சிறப்புரையாற்றிய பள்ளியினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பள்ளி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், பட்டிமன்ற நடுவராக மருத்துவத்துறையை சார்ந்த ஐயா அவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அவதாரங்களை 10ஆகவும், கோள்களை 9ஆகவும், திசைகளை 8ஆகவும், சுரங்களை 7ஆகவும், சுவைகளை 6ஆகவும், திணைகளை 5ஆகவும், நிலங்களை 4ஆகவும், கனிகளை 3ஆகவும், அகம்புறம் என வாழ்வை 2ஆகவும் வகுத்த தமிழன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வகுத்துள்ளான். இந்த ஒழுக்கம் கெடக்கூடிய சூழலாக இருக்கக்கூடியது மது போதை தாங்க ஐயா. இன்று வளர்ந்த வல்லரசு நாடுகளை எடுத்துக்கொண்டு பார்த்தோம் என்றால் அறிவில் சிறந்தவர்களை மட்டுமே நம்மளுடைய நாடுகள்ல இருந்து அமெரிக்கா, ஐரோப்பா, லண்டன் போன்ற நாடுகள்ல இருந்து நம்ம நாட்டில் இருந்த அறிவில் சிறந்த சான்றோர்களை தேர்ந்தெடுத்து அங்கு குடியுரிமை கொடுத்து அவர்களுக்கு அதிக ஊக்கத்தொகையை கொடுத்து அவர்களை வந்து தேர்ந்தெடுத்து கொண்டு பணியை அமர்த்தி கொள்ளுகின்றனர். இதற்கெல்லாம் காரணம் என்று பார்க்கும் பொழுது அறிவில் சிறந்தவர்கள் எப்பொழுதும் குடிப்பழக்கத்தை கையாளுவது கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் கருத்துக்கு இணங்க மேலை நாடுகளில் சென்று நம்முடைய அறிவை விலை பேசிக் கொண்டிருக்கிறோம் நடுவர் ஐயா அவர்களே. ஆனால் நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும், அனைவரும் என்று கூறக்கூடியது மட்டுமல்லாமல் முட்டாள்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் குடிபோதையில் ஆழ்ந்து கிடக்கின்றனர். இந்த போதைகளை 3 வகையாக வகைப்படுத்தலாம். அறிவியல் ஆசிரியர்கள் சொல்வாங்க, திடப்பொருள், திரவப்பொருள், வாயு பொருள் என்று. திடப்பொருளாக புகையிலை போன்ற பொருட்களையும் பான்பராக் போன்ற பொருட்களையும் எடுத்துக்கொள்ளலாம். திரவ பொருளாக மதுபானங்களை எடுத்துக்கொள்ளலாம். வாயு பொருளாக கஞ்சா போன்ற பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். இது அனைத்தும் நமக்கு சீரழிக்கிறது இந்த சமூகத்தை. அப்ப ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரியன் போன்ற ஒரு அறிவில் சிறந்த ஒரு குடிமகனை கூட இந்த சமூகமானது போதை என்ற ஒன்றின் காரணமாக வழுக்கி சேற்றில் விழக்கூடிய செயலை செய்கிறது என்றால் எவ்வளவு பெரிய தீமையாக இருக்கக்கூடியது இந்த போதை என்பதை நடுவர் ஐயா அவர்கள் உணர வேண்டும் என்று இந்த தருணத்துல வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். புறப்பொருள் வெண்பாமாலையில ஐயனார் இதனார் இயற்றிய புறப்பொருள் வெண்பாமாலையில புறத்திணைகளை ஒரு திணையாக பாடான் திணையை சொல்லலாம். பாடான் திணை என்றால் என்னங்க ஐயா பொருள்னா, பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை என்று சொல்லலாம். பாடப்படக்கூடிய ஆண்மகனினுடைய ஒழுகலாறுகள் என்று கூறலாம். ஒரு ஆண்மகனினுடைய ஒழுக்கம் என்பது அவனுடைய வீரம், செயல், வெற்றி, கொடை, புகழ் ஆகியவற்றை உள்ளடக்கியது. அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த ஆண்மகனானவன் குடிபோதையில் மூழ்கி அவன் இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு விளைவிக்கக்கூடிய செயலை உண்டு பண்ணக்கூடியது இந்த போதை என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதல் திரைப்படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1931ல காளிதாஸ் திரைப்படம் தான். அதனால காளிதாஸ் திரைப்படம் 1931ல இயற்றப்பட்டது. திரைப்படம் மூலமாக நமக்கு வந்து அதிக தீமை என்பதை விட அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய காலகட்டமான ஒரு பாடல்ல போர் முரசு அறிவிச்சதுனாக்க வீட்டிற்கு ஒரு ஆண்மகன் வந்து போருக்காக புறப்படுவான் நடுவர் ஐயா அவர்களே. ஆனால் இன்று அலைபேசியினுடைய மணி ஒலித்தவுடன் வீட்டிற்கு ஒருவர் அல்ல, இருவருக்கும் மேற்பட்டவர்கள் குடி போதைக்காக செல்கின்றனர் என்பதை இந்த தருணத்துல தெரிவிச்சுக்கிறேன். குடும்பத்தோட அன்னைக்கு திரைப்படம் பார்க்க முடியுங்க ஐயா, ஆனா இன்னைக்கு குடும்பத்தோட குடிக்க முடியுங்களா? தூங்குறவங்களை பார்த்தோம்னா இறந்தவர்களை போல இருப்பாங்க. அது போல கள் உண்பவர்கள் எப்படி இருப்பாங்கன்னாக்க விஷத்தை உண்டவர்கள் போல இருப்பாங்க. ஐயா நீங்க மருத்துவர் தான், விஷம் எவ்வளவு கொடியது என்று உங்களுக்கு தெரியும். விஷத்தை உண்டவர்களை காப்பாற்றுவது வந்து கடினமான ஒரு செயல். அந்த செயலை செய்ய போல நம்மளுடைய குடிபோதை இங்க இருக்கிறது என்பதை நம்மளுடைய திருவள்ளுவர் ஐயா அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய உலக பொதுமறையான நூலில் கூறியுள்ளது. இத்தருணத்தில் தங்களிடம் தெரிவித்துக் கொள்வதில் பெருமையாக கொள்கிறேன். தந்தை பெரியார் 1921ல கள்ளுக்கடை மறியல்ல ஈடுபடணும்னு முயற்சி செய்தாரு. மதுவிலக்கு போராட்டத்துல ஈடுபட்டோம்னா நாமே தன்னுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய தென்னை மரங்களை குத்தகைக்காக, மது இறக்குவதற்காக, கள் இறக்குவதற்காக குத்தகை விட்டுருக்கோம். அப்படி விட்டுட்டு மறுநாள் நாம வந்து மதுவிலக்கு போராட்டங்களில் ஈடுபடும் பொழுது நீங்களே வந்து குத்தகைக்கு விட்டுருக்கீங்க, ஆனா மதுவிலக்கத்துல போராட்டத்துல ஈடுபடுகிறீர்களே அப்படின்னு சமூகத்துல யாராவது ஒரு தனிநபர் கேட்டுவிடக்கூடாது என்ற காரணத்திற்காக தன்னுடைய வயலில் இருக்கக்கூடிய 500 தென்னை மரங்களை இரவோடு இரவாக வெட்டி வீழ்த்தினார். இதன் மூலமாக சமூகத்திற்கே ஒரு சமூக தொண்டாளியாக நம்முடைய தந்தை பெரியார் இருந்தார். அது மட்டுமல்லாம தன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளையே, ஏன்னா ஒரு பெண் நினைத்த அந்த சமூகத்தை மாற்ற முடியும், ஆவதும் பெண்ணால் அழிப்பதும் பெண்ணால் என்பார்கள். அது வகையில் தன் வீட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியான நாகம்மையும் தன்னுடைய சகோதரியான பாலாம்பாளையும் மதுவிலக்கு போராட்டத்துல கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட முன் நிற்க வைத்தார். இதனால சமூக சீர்திருத்தவாதியில தம் தந்தை பெரியார இந்த தருணத்துல பெருமையா சொல்லிக்கலாம். அப்ப எவ்வளோ ஒரு பெரிய சமூகத்தை சீரழிக்கக்கூடியது இந்த போதைங்கிறத நடுவர் ஐயா அவர்கள் உணர வேண்டும். 2025 தீபாவளிக்குங்க ஐயா, சனி ஞாயிறு, திங்கட்கிழமை தீபாவளி, மறுநாள் வந்து தீபாவளி முன்னிட்டு ஒரு அரசு விடுமுறையாக விட்டாங்க. 4 நாள் விடுமுறைக்காக விட்ட இந்த தீபாவளியில நமக்கு தெள்ள தெளிவாக செய்தித்தாளில் வந்தது 789 கோடி மது விற்பனையானது என்று. அப்ப எந்த அளவுக்கு இந்த சமூகமானது சீர்கெட்டு கிடக்கிறது என்பதை இந்த தருணத்துல தெரிவித்துக் கொள்கிறோம்.
மருத்துவர் ஐயா, உடலினுடைய ராஜ உறுப்புகள் எது என்று உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மாணவர்களுக்கும் தெரியும். அறிவியல் ஆசிரியர்கள் சிறப்பாக சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. அந்த ராஜ உறுப்புகள் அனைத்தையும் செயலிழக்க செய்யக்கூடியது இந்த மதுதாங்க ஐயா. திரைப்படத்திற்கு விருதுகள்லாம் நிறைய கொடுக்குறாங்க ஐயா. தாதா சாஹேப் விருது, ஆஸ்கார் விருது, பத்மபூஷன் விருது, பத்ம விபூஷன் விருது அப்படிங்கிற விருதுலாம் இருக்குங்க ஐயா. ஆனா எங்களுடைய போதைப் பொருளுக்கு வந்து விருதுகள் கொடுப்பது கிடையாது. அப்போ அது எவ்வளவு ஒரு கொடிய நோய்ங்கிறதையும் இந்த தருணத்துல நீங்க உணரணுங்கிறத தெரிவிக்கிறாங்க ஐயா. இந்த போதையினால 85 விழுக்காடு வந்து போதைக்காக மனிதர்கள் ஆட்கொண்டுள்ளனர் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 85 விழுக்காடு குடிகாரர்கள்ல 75 பேர் இளைஞர்கள் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த 75 பேர்ல மூன்றில் ஒரு பங்கு பெண்களும் குடிக்க ஆரம்பிக்கின்றனர் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும். அப்ப போதை என்பது எவ்வளவு ஒரு கொடினமானதுங்கிறத நம்ம புரிந்து கொள்கிறோம். இந்திய நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம்னு சொல்லுவாங்க. அந்த விவசாயிகிட்ட போய் கேட்டோம்னா, ஏன்பா குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அவன் என்னங்க ஐயா சொல்லுவான்னா, நாள் முழுக்க உழைக்கிறேன், மூட்டை தூக்குறேன், உடம்பெல்லாம் ஒரே வலி அப்படின்னு சொல்லுவான். ஐயா, உங்களுக்கு தெரியாததில்ல, ஒரு பெண் பிரசவ வலியை விட அவன் உழைக்கக்கூடிய உடல் வலி ஒன்றும் பெரிது இல்லைங்க ஐயா. தலைமை ஆசிரியர் ஐயா சொல்லுவாங்க, 10 நாள் வாசிப்பு பழக்கம் படிங்கப்பா, 11வது நாள் நீங்க வருவீங்கன்னு. எத்தனையோ குழந்தைகள் இன்று மேடைகளில் இறை வழிபாட்டு கூட்டத்தில் பேசி வாசிப்பு பழக்கத்தை கொண்டு சென்றனர். இதற்கெல்லாம் காரணம் ஐயா பழக்கம் என்ற ஒன்றே என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அந்த பழக்கமானது இந்த போதைகள் ஆரம்பிக்காம இருக்கணுங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம கூறிக்கொள்ளலாம். கண்ணகி மாதவி பத்தி பாடிய எங்களுடைய தமிழன் இன்று கஞ்சாவையும் மதுவையும் பத்தி பாடிக்கிட்டு இருக்கான். கண்ணகியும் மாதவியும் பத்திய பாடிய எங்களுடைய தமிழன் இன்று கஞ்சாவையும் மதுவையும் பத்தி பாடுகிறாங்க ஐயா. சுதந்திரத்துக்காக போராடினார், என் தந்தை சோற்றுக்காக போராடினான், என் மகன் போதைக்காக போராடுகிறான் என்று வருத்தத்தோடு ஒரு கவிஞன் சொல்கிறான்.